எல்லா உயிரும் இன்பமெய்துக, எல்லா உயிரும் இன்பமெய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. கல்வித்துறையில், கல்விப்பணியில், இறைப்பணியில் தொடர்ந்து பெரும்பங்காற்றி ஐம்பதாவது ஆண்டாக தன் இறைப்பணியில் சமூக பணியில் பொன்விழாவை கொண்டாடும் மறைமாவட்டத்தினுடைய மதிப்பிற்குரிய ஆயர் அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையை தலை தாழ்ந்து பணிந்து வணங்குகிறேன். கிறிஸ்தவம் தமிழ்நாட்டிற்கு வந்ததற்கு பிறகுதான் கல்வி எல்லோருக்கும் கிடைத்தது. தமிழ்நாட்டின் அரசியல் சமூக வரலாற்றில் அதற்கு முன்பு கல்வி என்பது எல்லோருக்கும் ஆனதாக ஒருபோதும் இருந்ததில்லை. கிறிஸ்தவம் இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு வந்த பிறகுதான் கல்வி பொதுவுடைமை ஆக்கப்பட்டது, அறிவு பொது சொத்தாக அறிவிக்கப்பட்டது. பல தலைமுறை, முதல் தலைமுறை குழந்தைகள் கிறிஸ்தவ பள்ளிகளிலேதான் பயின்று தமிழகத்தில் வாழ்க்கையில் முன்னேறி வந்தார்கள். நான் கூட என் ஆரம்ப பள்ளி முழுவதையும் ஒரு கிறிஸ்தவ பள்ளியிலே பயின்ற குழந்தைதான். கிறிஸ்தவம் எப்படி தமிழ்நாட்டிற்கு வந்ததால் கல்வி வந்ததோ அதுபோல் தமிழகத்தில் இறைப்பணி ஆற்ற வந்தவர்களாயிருந்த போதிலும் கூட தமிழ்ப்பணி ஆற்றிய பண்பாளர்கள் நிறைய உண்டு. தைரியநாதர் என்று தம்மை வர்ணித்துக் கொண்ட வீரமாமுனிவர் இறைப்பணிக்குத்தான் தமிழகத்திற்கு வந்தார். ஆனால் இறைப்பணிக்கு ஒப்பான தமிழ் பணியை செய்தார் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ் கணினியில் இயங்குகிற ஒரு மொழியாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அல்லது கணினியில் அமருகிற இடத்திற்கு தமிழ் வந்தது என்று சொன்னால், தமிழ் மொழிக்கான சீர்திருத்தங்களை செய்த பெருமை வீரமாமுனிவரைத்தான் சேரும். அப்படித்தான் ஜி யு போப் திருக்குறளை முதன்முறையாக ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்தது போப் தான். போப்பின் கல்லறையில் அவர் பிறந்தது அயர்லாந்தில், அவர் இறந்தது ஆக்ஸ்போர்டில், அவர் இறைப்பணியும் தமிழ் பணியும் ஆற்றியது தமிழ்நாட்டில். ஆக்ஸ்போர்டில் இருக்கிற அவரது கல்லறைக்கு போய் பார்த்தால் கல்லறையில் போப் ஃப்ரம் சவுத் இந்தியா என்று எழுதியிருக்கிறார்கள். அவர் பிறந்த ஊரை பற்றி கூட எழுதவில்லை, அவர் வாழ்ந்த ஊரை பற்றி எழுதவில்லை. அவர் தமிழ் பணியும் மறைப்பணியும் ஆற்றிய தமிழகத்திலே இருந்துதான் அவர் வந்தார் என்று எழுதியிருக்கிறார்கள். அவரே கூட தன் இறுதி விருப்பமாக தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுத வேண்டும் என்று குறிப்பு எழுதி வைத்திருந்தார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அப்படி இல்லை என்று எல்லோரும் சொன்னார்கள். அப்படி இல்லைதான், அவர் சொன்னது போல அது இல்லைதான். ஆனால் அதனினும் உயர்வாக ஃப்ரம் சவுத் இந்தியா, தென்னிந்தியாவிலே இருந்து வந்தவர் என்று தமிழுக்கும் தமிழ் சார்ந்த திராவிட மண்ணுக்கும் சொந்தமானவராக போப் அடையாளம் காணப்பட்டார். சமயம் கடந்து திருவாசகத்தை நேசித்த பெருமை போப்புக்கு உண்டு. நான் இந்த அரங்கில் இன்றைக்கு நிற்கிறேன் என்றால் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். தமிழ் ஒரு குறிப்பிட்ட சமயத்தினருக்கு ஆனது அல்ல. தமிழ் சமயம் கடந்த பெருமை உடையது. சுவடிகளிலே இருந்து அச்சுக்கு தமிழை கொண்டு வந்த சாமிநாதையர், தமிழ் தாத்தா என்று புகழப்படும் சாமிநாதையர், பௌத்த சமண மதம் சார்ந்த இலக்கியங்களை கூட ஏடுகளிலே இருந்து அச்சுக்கு கொண்டு வந்தார். தான் சார்ந்திருந்த சமயம் சார்ந்து தமிழ் பணி அவர் ஆற்றவில்லை. சமயம் கடந்தது தமிழ் பணி என்பதை கடந்த காலத்தில் வீரமாமுனிவர், ஜி யு போப், உவே சாமிநாதையர் போலவே பலர் நிரூபித்திருக்கிறார்கள். இன்றைக்கு திருக்குறள் அச்சிலே ஏறுவதற்கு காரணமாக இருந்தது அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய கவர்னராக இருந்த எல்லிஸ். எல்லிஸ் தான் அச்சிலே ஏட்டுச் சுவடியிலே இருந்த திருக்குறளை முதன்முறையாக அச்சேற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டு அச்சில் ஏறிய தமிழின் முதல் இலக்கியம் என்ற பெருமை திருக்குறளுக்கு உண்டு. அந்த பெருமையை திருக்குறளுக்கு தேடித் தந்தவர் எல்லிஸ். அவர் பிறப்பால் கிறிஸ்தவர் தான். எனவே சமயம் கடந்து மொழியை நேசித்தவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். அருட்தந்தை குறிப்பிட்டது போல அர்த்தமுந்த இந்து மதம் எழுதிய கண்ணதாசன் தான் அதே கைகளால் ஒப்பற்ற கவித்துவத்தோடு கூடிய இயேசு காவியத்தையும் எழுதி தந்தார். பின்னாளில் இருபதாம் நூற்றாண்டில் தயானந்தன் பிரான்சிஸ், அருட்தந்தை தயானந்தன் பிரான்சிஸ் போன்ற பலர் தமிழ் இலக்கியத்திற்கும் தமிழ் விமர்சனத்திற்கும் தமிழுக்கும் பெரும் தொண்டாற்றியிருக்கிறார்கள். அப்படி சமயம் கடந்து எல்லா மதங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அம்மொழி பேசுகிற எல்லாருக்கும் பொதுவான மொழி தமிழ். அதனாலே தான் அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து எல்லா சமயத்தவரின் எல்லா பிரிவினரின் இதயத்திலும் சொற்களிலும் படைப்பிலும் வளர்ந்து ஓங்கி நிற்கிறது. அத்தகைய சிறப்புக்குரிய மொழியான தமிழில் பல வகை இலக்கியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் கூட சிற்றிலக்கியங்கள் என்று ஒரு வகை இருக்கிறது.
தமிழில் அந்த சிற்றிலக்கியங்கள் மட்டும் தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் தமிழிலே உண்டு. தொண்ணூற்றி ஆறையும் வாசிப்பதற்கு வகைப்படுத்துவதற்கு நேரம் இல்லை. ஆற்றுப்படை, உலா, பிள்ளைத்தமிழ், தூது, கலம்பகம், கோவை, குறவஞ்சி இவைகளெல்லாம் தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அத்தகைய சிற்றிலக்கியங்களில் ஒன்று அந்தாதி. அந்தாதி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால், அதனுடைய பாடல்கள் கவிதைகளின் எண்ணிக்கைக்கு வர வரைமுறை இல்லை. பத்து பாடலும் எழுதலாம், ஆயிரம் பாடலும் எழுதலாம். ஆனால் எத்தனை பாடல் எழுதினாலும் முதல் பாடலின் கடைசி சொல் அல்லது கடைசி சொற்கள் அடுத்த பாடலின் தொடக்கமாக இருக்க வேண்டும். அதைத்தான் தமிழில் அந்தாதி என்று குறிப்பிடுகிறோம். மேலே எது அந்தமாக இருக்கிறதோ, முதல் பாடலில் எது அந்தமாக கடைசியாக இருக்கிறதோ அதுவே அடுத்த பாடலில் ஆதியாக தொடக்கமாக இருக்க வேண்டும் என்பது அந்தாதிக்கு இலக்கணம். தமிழில் பல வகையான அந்தாதிகள் எழுதப்பட்டிருக்கிறது. சைவ இலக்கியத்தில் பதினோராம் திருமுறையிலே எட்டு அந்தாதிகள் இருக்கிறது. வைணவத்தில் திருவாய்மொழியில் ஆயிரம் பாடல்கள் கொண்ட அந்தாதியை நம்மாழ்வார் எழுதியிருக்கிறார். காரைக்கால் அம்மையார் என்கிற பெண்மணி அற்புத திருவந்தாதி என்கிற ஒரு அழகிய நூலை எழுதியிருக்கிறார். அபிராமி பட்டர் என்ற பெயருடைய ஒரு அர்ச்சகர் அபிராமி அந்தாதி என்று ஒன்றை எழுதியிருக்கிறார். இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வண்ணச்சிரபம் தண்டபாணி, உவே சாமிநாதையரின் ஆசிரியரான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் எண்ணிறந்த அந்தாதிகளை தமிழில் எழுதியிருக்கிறார்கள். அந்த அந்தாதி என்கிற சிற்றிலக்கிய வகையை தான் இன்றைய நூலை திருமதி ரூபா எழுதியிருக்கிறார். அவர் எழுதியிருக்கிற நூற்றி இரண்டு பாடல்களையும் நீங்கள் படித்து பார்த்தால் முதல் பாடலின் கடைசி சொல் அடுத்த பாடலின் முதல் சொல்லாக இருக்கும். அவ்வளவு எளிதாக அதை எழுதிவிட முடியாது. தேர்ந்த சொற்களும் பயிற்சியும் இருந்தால்தான் எழுத முடியும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரான்சில் நடந்த கம்பன் விழாவிலே தான் ஒரு கவியரங்கில் திருமதி ரூபா அவர்களை நான் பார்த்தேன். அதற்கு பிறகு கடந்த ஆண்டு தமிழகத்தில் புதுச்சேரியில் நடந்த கம்பன் விழாவிற்கு அவர் வந்திருந்தார். அங்கு பார்த்தேன். அப்போது இந்த புத்தகத்தை பற்றி அவர் எனக்கு சொன்னார். நான் அப்போது அவருக்கு சொல்லவில்லை. ஆனால் வேறு யாரை பற்றி எழுதுகிற அந்தாதியை விடவும் கடவுளின் குமாரரான இயேசுவை பற்றி ஒரு அந்தாதி எழுதுவது மிகுந்த பொருத்தமுடையதாக இருக்கும் என்று என் மனதில் தோன்றியதால், நீங்கள் எழுதினால் அதை எனக்கு அனுப்புங்கள், நான் அதற்கு ஒரு முன்னுரை எழுதுகிறேன் என்று கேட்டுக்கொண்டேன். நான் தான் கேட்டுக்கொண்டேன். அதுபோலவே அவர் அனுப்பினார். நான் ஒரு முன்னுரை எழுதினேன். இதன் வெளியீட்டு விழா ஒன்று தமிழகத்தில் நடந்தது. அதில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. தமிழகத்திலே நான் இருந்தும் அதில் பங்கேற்க இயலவில்லை. ஆனால் இங்கே அவர் பிறந்த மண்ணில் அது நடைபெறுகிற போது பங்கேற்கும் நல்வாய்ப்பை எனக்கு அவர் அளித்திருக்கிறார். ஏன் வேறு எவரை விடவும் அந்தாதி கிறிஸ்துநாதருக்கு பொருந்தும் என்று கேட்டால், நான் வாசித்த குறைந்த அளவு வாசிப்பின் எல்லையில் வெளிப்படுத்தின விசேஷம் என்று விவிலியத்தில் சொல்லுகிற அந்த இருபத்தி ரெண்டு பதிமூன்றாம் பிரிவில் அவரே சொல்லுகிறார், I am the Alpha and the Omega. நான் தான் முதலாயிருந்தேன், முடிவாயிருந்தேன். நான் தான் தொடக்கமாக இருந்தேன், நான் தான் இறுதியாக இருந்தேன். தன்னை பற்றி இந்த உலகத்திற்கு அவர் சொல்லுகிற போது, நான் அந்தமாக இருந்தேன், ஆதியாக இருந்தேன் என்று அவர் சொன்ன வார்த்தைக்கு பொருத்தமாக அவரை பற்றிய ஒரு அந்தமும் ஆதியுமான ஒரு சிற்றிலக்கியத்தை படைத்ததற்காக அவரது சொற்களையே பெற்று அவருக்கு பரிசாக காணிக்கையாக தந்ததற்காக திருமதி ரூபா அவர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த படைப்பில் முழுவதுமாக இல்லாவிட்டாலும் சிற்சில சொற்கள் அந்த அந்தாதியின் ஊடே இயேசுநாதரை பற்றி, கிறிஸ்துவை பற்றி, எந்த மனிதர் பிறந்ததற்கு பிறகு வரலாறு இரண்டாக மாறியதோ அந்த மாபெரும் மனிதருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தும் விதத்தில், புகழ் சேர்க்கும் விதத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. உலகெல்லாம் நற்செய்தி ஊட்டிய வள்ளல், வானமுதே மன்னா வணங்கிடுவேன் மனதுள், உன்னையே ஈந்து இவ்வுலகினை காத்தவர், நாடுகள் தோறும் நடந்திட்ட ஏந்தல், நாடுகள் தோறும் நடந்திட்ட ஏந்தல், சிறப்புடன் பிறர் வாழ்ந்திடவே செந்நீர் சொரிந்தவர், வாழ்வருள் சொல்லால் வரம் தரும் வள்ளல், உயிர்க்கு உணவாய் வந்து உதித்த உத்தமன், உயிர்க்கு உணவாய் உயிர்க்கு உணவாய் வந்து உதித்த உத்தமன், மன்றற்கச் செய்தவன் மன்னாதி மன்னவன், அன்றலர்ந்த பூவானவன், ஒரு நாள் ஒரு நாளும் மாறாத திருவுருளுக்கு சொந்தக்காரன், அமர்ந்தோர் அரியணையை ஆளும் அரசன், சமூக நீதி சொல்லும் தருமன், இரக்கத்தின் அன்பன், ஈடில்லான் நண்பன் என்றெல்லாம் புகழ்ந்து பாடிவிட்டு அந்தமும் ஆதியுமான கடவுளின் குமாரருக்கு எழுதப்பட்ட இந்த அந்தாதியை வாசிக்கிற ஒருவருக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று எழுத வேண்டும்.
சிற்றிலக்கியத்திலே ரொம்ப முக்கியம், பாடல் எழுதிவிட்டால் போதாது, இந்த பாடலை ஒருவர் படிப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என்பதை நூற்பயன் என்று குறிப்பிட்டு எழுத வேண்டும். இதை முறையாக இலக்கணம் பயின்றவர்கள் தான் அதை செய்வார்கள். முறையாக இலக்கணம் பயின்று பிழையில்லாமல் அந்தாதி என்கிற வடிவத்திலிருந்து விலகாமல் மிக நேர்த்தியாக அந்தமும் ஆதியும் என்று தன்னை உலகத்திற்கு அறிவித்தவரை பற்றி எழுதிய இந்த நூலை வாசித்தால், நான் உங்களுக்கும் சொல்கிறேன், இதை கேட்டுக்கொள்ள விரும்ப இருக்கிற அனைவருக்கும் சொல்கிறேன், இதை வாசித்தால் என்ன பயன் கிடைக்கும் என்று அவர் எழுதியிருக்கிறார். என்னாலும் இந்நூலை ஏத்தி தொழுதிடுவார். எவரெல்லாம் இந்த புத்தகத்தை வணங்கி வாசிக்கிறார்களோ என்னாலும் இந்நூலை ஏத்தி தொழுதிடுவார், தந்தான தண்டமிழின் சால்புருவார். தமிழ் போல பெருமையை அவர்கள் அடைவார்கள். சிந்தையிலே விண்ணொளி ஏற்பார், வியப்புறும் வாழ்வுறுவார், தன்னொழி காண்பார் தழைத்து. வாசிக்கிறவருடைய குடும்பம், வீடு, செல்வம் அனைத்தும் தழைத்து ஓங்கும் பயனை இந்த நூல் தரும் என்று அவர் எழுதியிருக்கிறார். தமிழுக்கும் ஆணைய தமிழ் பணியாகவும் தான் பணியாற்றுகிற தேவாலயத்தில் தனது தெய்வம் என்று தான் அன்றாடம் வழிபடுகிற இறைப்பணியையும் இணைத்து, இறைப்பணியையும் தமிழ் பணியையும் இணைத்து எழுதிய இந்த அந்தாதிக்காக, அதன் கவித்துவ மேன்மைக்காக, அதன் பொருள் சார்ந்த அவரே தன்னை அந்தமும் ஆதி என்று விழித்ததை தமிழில் ஒரு அந்தாதியில் வடிவமைத்து தந்தமைக்காக திருமதி ரூபா அன்ரன் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வில் என்னோடு பங்கேற்பதாக இருந்த பத்திரிகையாளர், இயக்குனர், தினமணி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகளுடைய முன்னாள் பத்திரிகையாளரும் இந்நாள் புதுச்சேரி மாநில மேலாளருமான திரு ரவி குணவதி மைந்தன் அவர்கள் இந்த காலை விமானத்தை தவறவிட்டதற்கு காரணம் காலை புதுச்சேரியில் பெய்த அடைமழை. மழை காரணமாக அவர் விமானத்தில் வந்து சேர்வதற்குள் தாமதமாகிவிட்டது. ஆனால் பிற்பகலில் அலைபேசியில் இடத்திலே அவர் பேசி தனது வாழ்த்துக்களையும் இந்த அரங்கத்தில் உங்களுக்கு சொல்ல சொன்னார். எனவே எனது வாழ்த்துக்களையும் என் அருமை நண்பர் ரவியின் வாழ்த்துக்களையும் சமயம் கடந்து தமிழை நேசிக்கிற அனைவரின் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சமர்ப்பித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.